அது 3 பேர் 3 வாக்கிங் ஸ்டிக்கும் இருக்கு. அப்படின்னா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான ஒரு முக்கிய செய்தி தான் பார்க்க போகிறோம். ஓய்வூதிய விதிகளில் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மகள் பெயரையும் பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி செய்தியை டீட்டெயிலாக பார்த்துலாம். ஓய்வூதியம் பெறுபவர் இறந்த பிறகு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். குடும்ப ஊதியம் பெறுபவர்களுக்கான பட்டியலில் இதுவரை குடும்பத்தில் இருக்கும் மகள் பெயர் சேர்க்கப்பட முடியாது. குடும்பத்தில் உள்ள மனைவி மட்டுமே சேர்க்கப்பட வாய்ப்பு இருந்தது. அப்படி இருக்க மகள் பெயரை இனிமே பட்டியலில் சேர்க்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஒன்றிய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதிய விதிகள் 2021 கீழ் ஓய்வூதியம் பெறக்கூடிய அரசு பணியில் ஒருவர் சேரும் பொழுது ஓய்வு பெறுவதற்கு முன்பும் தங்கள் மனைவி, குழந்தைகள், பெற்றோர் மற்றும் மாற்றுத்திறன் உடன் பிறந்தவர்களின் பெயர்கள் உள்ளிட்ட குடும்ப விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த விவரங்கள் படிவம் 4 அலுவலக தலைவரிடம் சமர்ப்பிக்கப்படும். இதில் இத்தனை காலம் மகள் பெயரை சேர்க்க முடியாது. புதிய விதி திருத்தங்கள் படி மகள் பெயரை இனிமேல் இந்த பட்டியலில் சேர்க்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மகள் நேரடியாக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கப்பட மாட்டார் என்ற விதி எப்போதும் போல் தொடரும். ஓய்வூதியம் பெறுபவரின் மரணத்திற்கு பின்பே அதை பெற தகுதியாக தேர்வு செய்யப்படுவார்கள். சிசிஎஸ் விதிகள் 2021 கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அதிகாரிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் மறைமுக வரிகள் மற்றும் சுங்கத்துறை மத்திய வாரியம், அதாவது செலவு ஒருங்கிணைப்பு பிரிவு உத்தரவிடப்பட்டுள்ளது. 2/12/2024 அன்று முதல் புதிய நடைமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த நடைமுறைகள் எப்போ அமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2/12/2024 அமலுக்கு வந்துருச்சு. அதாவது அரசு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள காலக்கெடுவிற்குள் இந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இப்போ ஓய்வூதியம் வழங்க காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அதன்படி என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அரசு விதிகளின்படி ஒன்றிய அரசு ஊழியர் ஓய்வூதியம் பெறுவதற்கு ஓராண்டுக்கு முன்பே சேவை பதிவேடுகளை சரிபார்த்தல் மற்றும் இதர ஆயத்த பணிகள் தொடங்கப்பட வேண்டும். முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே சேவை பதிவேடுகளை சரிபார்க்கணும் மற்றும் இதர ஆயத்த பணிகளை தொடங்கப்பட வேண்டும் இருக்காங்க. அடுத்து ஒன்றிய அரசு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன் தேவையான படிவங்களை அலுவலக தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். 3. அலுவலகத்தின் தலைவர் ஓய்வூதிய விவரங்களை ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்களுக்கு ஓய்வு பெறுவதற்கு 4 மாதங்களுக்கு முன்பே அனுப்ப வேண்டும். அதன்பின் ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்கள் ஓய்வூதிய கொடுப்பாணையை வழங்க வேண்டும். ஓய்வு பெறுவதற்கு 1 மாதத்திற்கு முன்பு மத்திய ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகத்திற்கு எவ்வளவு ஓய்வூதியம் வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எந்த தேதியில் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட விவரங்களை அனுப்ப வேண்டும்.
ஒன்றிய அரசு ஊழியர்கள் முறையாக ஓய்வூதியம் பெறுவதை உறுதி செய்யும் வகையில் மேற்கண்ட டைம் லைன்களை, இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த டைம் லைன்களை எல்லாரும் முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு முழுக்க உள்ள ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு இது தொடர்பாக சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இப்போ 2024-25ஆம் ஆண்டு ஓய்வு பெறும் ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற பின்வரும் விவரங்களை அளிக்க வேண்டியிருக்கும். 2024-25 இந்த ஆண்டு ஓய்வூதியம் பெறவங்க வந்து என்னென்ன விவரங்கள் அளிக்க வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம் பெறுபவரின் பெயர், ஓய்வு பெறும் தேதி, ஓய்வூதியதாரர் அலுவலக தலைவரிடம் ஆவணங்களை அனுப்பிய தேதி, ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு. அடுத்து ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகங்களுக்கு அலுவலக தலைவர் ஓய்வூதிய வழக்கை சமர்ப்பித்த தேதி, அது வந்து 4 மாதங்களுக்கு முன்பு. ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகம் மூலம் ஓய்வூதியத்தை ஆய்வு செய்து அதை மத்திய ஓய்வூதியம் கணக்கியல் அலுவலகத்திற்கு அனுப்புதல் ஓய்வு தேதிக்கு 1 மாதத்திற்கு முன்பு முடிக்கப்பட வேண்டும். ஓய்வூதிய மாற்றம் இதுபோக பென்ஷன் ஆன் ஹையர் வேசஸ் எனப்படும் அதிக ஊதிய ஓய்வூதிய திட்டம் மூலம் நாடு முழுவதும் உள்ள 97,640 PH உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இவர்களுக்கான ஓய்வூதிய தொகை வந்து வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு புதிய செய்தியாக கொடுத்துருக்காங்க ஓய்வூதியம் பெறுவர்களுக்கான. இப்போ இதை பற்றிய செய்தியை நம்ம முழுக்க பார்த்தாச்சு. இந்த செய்தி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.